என்றால் இந்த ரெண்டு பேரும் இந்த ரெண்டு பேரும் இல்லைன்னா தமிழ் இனத்தில் பல போராளிகளும் இந்த விடுதலை போராட்டம் நடந்திருக்குமா அப்படிங்கிறது சந்தேகம்தான். ஏன் அப்படின்னா Thippu sultan மற்றும் ஹைதர் அலி. Thippu சுல்தானும் ஹைதர் அலி இல்லைன்னா வேலுநாச்சியார் இல்லை, Thippu சுல்தானும் ஹைதர் அலி இல்லைன்னா தீரன் சின்னமலை இல்லை, Thippu சுல்தானும் ஹைதர் அலியும் இல்லை அப்படின்னா இங்கே மருதுபாண்டியனும் இல்லை. அந்த படைக்கு பல வகையில் உதவி செய்து அந்த படையை கெட்டுவதற்கு காரணமாக இருந்ததே Thippu சுல்தானும் ஹைதர் அலியும் தான். கொண்டா தமிழர்கள் கொண்டாட வேண்டிய மாபெரும் போராளிகள். Thippu sultan இறந்த பிறகுதான் வெள்ளைக்காரன் சொல்கிறான், இந்தியா is ours அப்படிங்கிறான். அது வரைக்கும் வெள்ள வெள்ளைக்காரனுக்கு இந்தியா நம்மோட நாடுங்கிற நினப்பு இல்லை. அதுக்கப்புறம் தான் அவனுக்கு வருது. ஆனால் அது வரைக்கும் சந்தேகம் இருக்கு. ஏன்னா திப்பு இருக்காரு, திப்பு இருக்க வரைக்கும் ஏன் நாடு இல்லைன்னு சொல்லி. திப்பு மாதிரி ஒரு போராளி இந்திய நிலத்தில் இது வரைக்கும் இருந்ததில்லை அப்படிங்கிறது தான் உண்மையான வரலாறு. ஆயிரம் எழுநூறு ஆண்டுகள் ஆடுகளைப் போல அடிமையாக வாழ்வதை விட ஒரே ஒரு நாள் சிங்கம் போல கர்ச்சித்து சாவோம் அப்படின்னு சொல்லி திப்பு சொன்னார். அப்படியே வாழ்ந்தார்.